இது சொல்லி அடுத்த நாளே ஐம்பத்தாறு ஜட்ஜஸ் ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. இந்த மாதிரி இந்த பதினெட்டு ஜட்ஜஸ் ரிட்டையர்ட் ஜட்ஜஸும் இது மாதிரி அறிக்கை கொடுத்துருக்கவே கூடாது, இது ரொம்ப ரொம்ப தவறு. இவங்க வந்து இப்போ ஒருத்தர் politics நுழைஞ்சு தீர்மானம் பண்ணிட்டாரு சுதர்ஷன் ரெட்டி, politics நுழைஞ்சா பொலிட்டிக்கல் பேட்டில் அவர் ஃபேஸ் பண்ணணும், அதை எதுக்கு இந்த ஜட்ஜஸ்லாம் வந்து இது மாதிரி பேசணும் அப்படிங்கிற துணையில் அவங்க வந்து கேட்டிருந்தாங்க. இதில் என்ன தவறு இவங்க சொன்னலைன்னா, politics இல் நுழைஞ்சவர் பொலிட்டிக்கல் பேட்டில் வந்து ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுல யாருக்கும் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் அந்த பொலிட்டிக்கல் பேட்டில் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? கண்ணியமானதாக இருக்க வேண்டுமா அல்லது கண்ணியமற்றதாக இருக்க வேண்டுமா? உண்மைகளின் அடிப்படையில் இருக்க வேண்டுமா அல்லது பொய்மைகளின் அடிப்படையில் இருக்க வேண்டுமா அப்படிங்கிறதான் பிரச்சனை. உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து எத்தனையோ இப்போ பிஜேபி லீடர்கள்ட்டெல்லாம் எனக்கு இருக்கிற ஒரு பெரிய மன வருத்தம் என்னன்னா, கூசாம பொய் சொல்றாங்க, உண்மைக்கு மாறா பேசுறாங்க. நம்முடைய பிரதம மந்திரி வந்து இந்த மூ முப்பது நாள் ஒருத்தர் ஜெயிலில் இருந்துட்டாருன்னா அமைச்சர், அது அமைச்சர், முதலமைச்சர், பிரதம மந்திரி யாராக இருந்தாலும் அவங்க பதவி இழப்பார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வர்றதுக்கு அதை ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு என்ன சொன்னார், அரசு அதிகாரிகள் வந்து ஐம்பது மணி நேரம் ஜெயிலில் இருந்துட்டாலே அவங்க பதவி போயிடுது அப்படின்னு சொன்னார். இது பச்சை பொய் இல்லை, இது வந்து அரைகுறை உண்மை. இந்த அரைகுறை உண்மை பச்சை பொய்யை விட ஆபத்தானது. ஏன்னா அரசு அதிகாரிகள் நாற்பத்தெட்டு மணி நேரம் தொடர்ந்து காவலர்கள் காவலில் வைக்க வைக்கப்பட்டிருந்தால் அவர்கள் உடனடியாக பணி இடைநீக்கம் செய்யப்படுவார்கள். டிஸ்மிஸ் செய்யப்படுறதில்லை, பணி இடைநீக்கம் தான் செய்யப்படுவார்கள். அதுக்கப்புறம் அவங்க மேல குற்றமில்லை என்றால் அவர்கள் திரும்பவும் பணியில் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள். குற்றம் புரிந்திருந்தால் அந்த குற்றத்திற்கு தகுந்த அளவுதான் அவர்களுக்கு தண்டனை இருக்கும். இது ஒண்ணு. அரசுல வந்து எல்லாத்துக்குமே டிஸ்மிஸல் கிடையாது. எந்த அந்த குற்றத்துடைய தன்மை, தண்டனை காலத்துடைய தன்மை, இதையெல்லாம் பொறுத்து தான் தண்டனை இருக்கும். ஆனால் இது எல்லாத்தையும் மழுப்பி ஐம்பது மணி நேரம் உள்ள இருந்துட்டு அவங்களையே டிஸ்மிஸ் பண்ணிடுறோம், பதவி இழந்துடுறாங்க. அப்போ இந்த அரசியல்வாதிகள் வந்து முப்பது நாள் உள்ள இருந்தால் ஏன் அவங்கள வந்து பதவி இழக்க செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம பிரதம மந்திரி ஆரம்பிச்சாரு. இப்போ நான் சொன்ன அரசு பணியாளர்கள் பணி இடைநீக்கம் செய்யப்படுவார்கள், மறுபடியும் குற்றமற்றவர்கள் என்று அறிந்தால் அவர்கள் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள். என்னென்ன இதெல்லாம் சம்பளம்லாம் கொடுக்காம விட்டாங்களோ எல்லா அரியர்ஸும் சேர்த்து அவங்கள வந்து சம்பளம் கூட சேர்த்துக்குவாங்க. நான் கேட்குறேன், இவங்க வந்து அமைச்சர்கள் அல்லது முதல் மந்திரி அல்லது பிரதம மந்திரி முப்பது நாள் உள்ளே இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வெளியே நீக்கிட்டீங்கன்னா மறுபடியும் அவங்களுக்கு முப்பத்தஞ்சாவது நாள் ஜாமீன் கொடுத்தா கிடைச்சதுன்னா அவங்கள திரும்ப சேர்த்துக்குவீங்களா? அதனால் இப்படி பல வினாக்கள் எழும். முதல்ல அடிப்படை என்னன்னா, அவர் தப்பான ஒரு தகவலை சொல்றார் பிரதம மந்திரி. அதே மாதிரி தான் அமைச்சர் உள்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு, தப்பான ஒரு தகவலை சொல்லி இவர் நக்சலைட்டுக்கு ஆதரவாக ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி தப்பான ஒரு, தாங்கள் செய்த தவறுகள் விமர்சிக்கப்பட்டால் அந்த தவறுகளுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு அமைந்தால் தங்களுடைய தவறை மறைத்து கொண்டு தீர்ப்பை பற்றியே உண்மைக்கு புறம்பான வழியில் விமர்சனம் செய்வது என்பது ஆரோக்கியமான போக்கு இல்லை.